வணக்கம், welcome.
Hi, வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். Good morning.
S, எல்லாருமே உங்களை பத்தி முன்னாடியே நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டாங்க. ரொம்ப அழகா வந்து நீங்க நடிச்சிருக்கீங்க, பார்க்கிறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு ஸ்க்ரீன்ல அப்படின்னு. So tell us about the movie. உங்களுக்கு எப்படி இருந்தது இதுல வந்து நடிக்கும் போது? First when you got the call from the director saying like ஹீரோயினா நடிக்க போறீங்க அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருந்தது?
So first of all என்னையும் மேமையும் ரெண்டு பேரும் சேர்த்து கூப்பிட்டதுக்கு thank you, because I was feeling a little யாராச்சும் கூட இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா. நான் a big fan of ma'am. I'm so happy that I'm here with and எல்லாருக்கும் வணக்கம். Uh, எப்படி இருக்கீங்க? ஸோ ஆக்சுவலி இது வந்து it's it's a paid picnic மாதிரி தான் இருந்தது எங்களுக்கு ஊட்டியில். Didn't feel like we were shooting. அதுவும் இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட், இவ்வளோ பெரிய all my favourites and Saranya ma'am கூட it's my third film I think. Yeah, so இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட் கூட uh, இந்த படத்தில் நடிச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் ஹாரிஸ் சார் is அவங்க எனக்கு I mean is uh, is my favorite and uh, I'm a big fan of yours, sir. First time we are working together. When I heard uh, you're on board, I was very, very happy and uh, uh, thanks for giving us this amazing album. And uh, Ravi sir, <laughs> it was so uh, fun and uh, so comfortable working with you. You made like எல்லாரும் சொன்ன மாதிரி you gave space to all of your actors and uh, thanks for making me part of the film. And uh, Rajesh sir, I'm a big fan of your previous films and uh, இந்த படத்தில் எனக்கு இந்த பியூட்டிஃபுல்லான கேரக்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. I always cherish this. And thanks to Sundar sir, thank you so much. நிஜமாவே it was like a picnic. எங்களுக்கு வந்து நிஜமாக பெய்ட் ஹாலிடே தான் அது. Thanks for making us all, giving us this big canvas and making us making uh, this movie so beautiful. And thanks to everybody, Natti sir, Rao Ramesh sir, thanks to all. Thanks to Bhumika ma'am. Yeah.
Okay, so உங்களோட கேரக்டர் இந்த படத்துல எப்படி, நம்ம டாக்டர் படத்துல பார்த்த மாதிரி கியூட் அண்ட் பப்ளி அந்த மாதிரியா, இல்ல கேப்டன் மில்லர்ல வந்த மாதிரி அந்த ஒரு ரகடா அது எப்படி?
No, why will அந்த மாதிரி ஒன்று நீங்கள் பார்த்தீங்க.
Yeah yeah
So it actually Doctor படத்தில் இருக்கிற மாதிரி தான், ரொம்ப சர்க்காஸ்டிக், இவங்களை கலாய்ச்சிட்டு. ஸோ it will be அந்த ஒரு யா Yeah
ஹாப்பி ஹாப்பி கேர்லா வந்து பார்க்க போறோம். Okay, tell me about the sweet surprise. என்னமோ ஒரு டீசர்ல ஸ்வீட் சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்னு சொன்னீங்களே, என்னது அது?
அது நீங்கள் படத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
<laughs> அந்த சர்ப்ரைஸ் எங்களுக்கு தீபாவளிக்கு தான் வந்து உடைய போகுது.
யா, ஆமாம், தீபாவளி.
Sweet.
Yeah, thank you, thank you.
Okay, thank you, thank you very much.